அப்புறம் ஆஹா, சக்கரை போட்டு ஆற்றவே இல்லை, இருங்க வரேன். Hi hi dear. என்னாச்சு, யாராவது சைலண்டாக இருக்கீங்க, பேச மாட்டீங்களா? Hi hi. இப்போ தலைவலிக்குது. சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஐயோ, ஆடு எங்கே போச்சுன்னு தெரியலையே. ஆடு கூட வர தொல்லையாக இருக்குது.
ஹாய் டியர், கமெண்ட் பண்ணுங்கம்மா, யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க. மெசேஜ் இப்போதான் காட்டுது. வந்துட்டேன் அக்கா, வாத்தாங்க வாத்தாங்க, இப்போதான்டா காட்டு தம்பி. ஹாய் பார்த்தி வா, thank you. குட்டிகிரி அக்கா கமெண்ட் பண்ணிட்டேன்ப்பா, இப்போதான்ப்பா எனக்கு காட்டுது. சாரி சாரி. பார்த்தி சாப்பிட்டியா? அஜி தம்பி சாப்பிட்டியா? பார்த்தி இருக்கியா ஓடிட்டியா? இந்த லைவ்ல பத்து நிமிஷமாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணு. பார்த்தி வாட்சர் வரணும். என் ஃபோன் வருது. My sister சொல்லு பிரி. இந்த டபுள் எயிட் செவன் ஜீரோ இருக்குல்ல, அதுக்குதான். ஐயோ லைவ் போட்டிருக்கு சொல்லிடாத, காதில் வாங்கிடுவாங்க நம்புறவன். டபுள் எயிட் செவன் ஜீரோ தான். ஆ நைட்டு லைவுக்கு வரேன் அக்கா. ஓகே தம்பி, பாய். போயிட்டாச்சு தம்பி. ஹாய் வாங்க மாரிமுத்து சார், மாலை வணக்கம் மேம். வாங்க டீ சாப்பிடலாம் மேம். மாரிமுத்து தேவானி, திருப்பூர் மாவட்டம் Kunnathur madam. Thank you sir. நல்லா இருக்கீங்களா மாரிமுத்து சார்? வீட்டில் எல்லாம் நலமா? ஆசையாக பேச கூப்பிட்றேன், வாங்க பேசலாம். வாய்ஸு கேளு அக்கா. வாய்ஸா எப்போ கே போட்ட? நான் கேட்டு தான் வந்திருக்கேன், நீ போய் வாய்ஸை கேளு. நீ போட்டது தப்பு கிடையாது. ஷேர் சாட்லேருந்து எடுத்து போட்டுரு பார்த்தியா? ஷேர் சாட்டுன்னு அதில் காமிக்குது, அதான் மிஸ்டேக். அதுக்காக தான் உனக்கு அந்த லிங்க்கை உனக்கு ஷேர் பண்ணேன், சரியா? கேட்டு தான் வந்தேன். ஹாய் டியர், சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் எல்லா உண்மையும் வாய்ஸில் சொல்லியிருக்கேன் அக்கா. இப்போ தான் வாய்ஸ் அனுப்பினேன். நீ என்ன உண்மை சொல்லலை, அந்த வீடியோ நீ டெலீட் பண்ணி தான் ஆகணும். சரி நான் போய் கேட்குறேன் கேட்குறேன்.
கேட்குறா அஜித்து மாறி. சரி வாய்ஸ் கேளு. சரி நான் வாய்ஸ் கேட்குறேன், நீ டெலிட் பண்ணிட்ட வாய்ஸை. ஐயோ, ஒழுங்கா அந்த வீடியோ போய் டெலீட் பண்ணு சரியா? அதை விட்டு மற்றதெல்லாம் பேசுகிறது அக்கா உண்மைதானே? உண்மைதான் தம்பி, ரெண்டு நாளாக சரியாக சாப்பிடலடா நீ லைவுக்கு வரலன்னு. லைவுக்கு வரலன்னு டூ டேஸாக சரியான சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை, பசி வேறு இல்லை. இப்போ கூட சாப்பிடல பாரு, டீ காஃபி மட்டும் தான் குடித்தேன். சரி போ போ வேலையை பாரு போ. முதல்ல வேறு தான், முதல்ல அந்த வீடியோ டெலீட் பண்ணு. ஆமாம் அக்கா, தம்பி மேலே பாசம் பாசம் தான் தம்பி. பாசம் இல்லைன்னா என்ன பண்ணுறது? பாசம் வச்சு தானே ஆகணும். சரி போ போ வயலுக்கு போ, நீ போய் வேலையை பாரு போ. இந்த கிரியை குட்டி எங்கே போச்சுன்னு தெரியல, ரெண்டு பைத்தியத்தைங்களையும் காணும். இந்த வாய்ஸை குட்டி பாப்பா வரட்டும் நான் போட்டு காட்டுறேன். போயிட்டு வா. சரி அக்கா, நான் வேலையை முடிச்சுட்டு வரேன். குட்டிக்கு கிரி அக்காவுக்கு ஓகே பாய், நான் சொல்லிடுறேன், போயிட்டு வா. உன் வாய்ஸை நான் போட்டு காமிக்கிறேன், போயிட்டு வா.
கொலைவிலோ அதே பார்க்குறேன். நீ போயிட்டா நீ போயிட்டா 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 போயிட்டா. சரி, நான் பிறகு வருகிறேன். சாப்பிடாம இருக்காத அக்கா, தம்பி இல்லைன்னு. சாப்பிட்ற தம்பி, நீ இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன். சரி போ, நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு. அக்கா லைவ் வரல, நீ சாப்பிடாமலாம் இருந்துடாத, சாப்பிடு. கருவேல காட்டுக்குள்ள கட்டி வச்ச கோட்டுக்குள்ள காகுரி ஒன்று என்ன பேசுது என்ன பேசுது. ஆஹா சூப்பர். லைவ்ல லைவ்ல யாரையும் காணும். சரி ஓகே, வாங்க ஆடு எங்க இருக்கு பார்ப்போம். பானுத்தூரே இது இருக்கா?
பூ பறிக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே பூக்களுக்கு கத்தி சண்டையடி. செம்பருத்தி பூ வச்சோன்னு ஆசையாக ரெடி. லைவ்ல யாருமே காணும். என்னதான் பண்ணுறது? இப்படி ஓடனா எப்படி லைவ் நான் ஓட்டி நான் எப்படி வாட்ச் எடுப்பேன்? வாட்ச் எப்படி எடுப்பேன்? இந்த அளவுக்கு லைவ் ஓடனா ஐயோ கிழிஞ்சு கிழியுது. ஐயோ ரெண்டே ரெண்டு லைக் தான், நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது. என்ன ப்ராப்ளம் தெரியல. வாரம் உள்ள வர பூமி தோடி அடே. எல்லாரும் போயிட்டீங்களா? யாருமே இல்லையா? நானே பாட்டு போட்டுருவான்னு லைவ் போட்டேன், ஒருத்தர் காணுமே.